அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நமது சிம்மம் ராசி நண்பர்களுக்கு பிப்ரவரி மாதம் ராசி பலன் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். தற்பொழுது கேது பகவான் உங்களது ராசியில் அமர்ந்து உள்ளார். ஒன்றாவது வீட்டில் கேது ஒரு நபரின் வாழ்க்கையையும் ஆளுமையையும் கணிசமாக வடிவமைக்க முடியும். ஒரு சக்திவாய்ந்த வானத்தின் செல்வாக்காக நேட்டல் அட்டவணையின் இந்த முக்கியமான வீட்டில் கேதுவின் இடம் ஒருவரின் சுய உருவம், வாழ்க்கைக்கான அணுகுமுறை மற்றும் தனிப்பட்ட அனுபவங்களின் பல்வேறு அம்சங்களை பாதிக்கிறது. இந்த விரிவான வழிகாட்டி ஒன்றாம் வீட்டில் உள்ள கேது உங்களை எவ்வாறு பாதிக்கிறது என்பதை ஆராய்கிறது. உங்கள் ஆளுமை, நடத்தை மற்றும் வாழ்க்கை பாதையில் அதன் விளைவுகள் பற்றிய நுண்ணறிவுகளை வழங்குகிறது. சாகசமும் ஆராய்வதும் நல்லது. ஆனால் உங்கள் நிறுவனத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் மோசமான நிறுவனத்தில் விழுந்தால் விஷயங்கள் உங்களுக்கு மிகவும் கடினமாக இருக்கலாம். நீங்கள் சுயநலம் மற்றும் பேராசை கொண்டவராக மாற வாய்ப்பு உள்ளது. நீங்கள் நெறிமுறைகளை சீரழிக்கவில்லை என்பதை உறுதிப்படுத்த வேண்டும். இல்லையெனில் வாழ்க்கை உங்களுக்கு கடினமாகிவிடும். தற்பொழுது ராகு பகவான் உங்களது ஏழாம் வீடான மனைவி மற்றும் களஸ்திர ஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். ஏழாவது வீட்டில் ராகுவின் மிக முக்கியமான விளைவுகளில் ஒன்று வழக்கத்திற்கு மாறான அல்லது பாரம்பரியமற்ற உறவுகளை நோக்கிய போக்கு. வெவ்வேறு கலாச்சாரப் பின்னணிகள், வயதுக் குழுக்கள் அல்லது சமூக நிலைப்பாடுகளைச் சேர்ந்த கூட்டாளர்களிடம் இந்த இடத்தை பெற்ற நபர்கள் ஈர்க்கப்படலாம். பெரும்பாலும் கவர்ச்சியான மற்றும் வழக்கத்திற்கு மாறானவற்றின் மீது ஒரு ஈர்ப்பு உள்ளது. இது சமூக விதிமுறைகளை மீறும் உறவுகளுக்கு வழிவகுக்கிறது. ஏழாவது வீட்டில் ராகு உற்சாகமான மற்றும் ஆற்றல்மிக்க உறவுகளை கொண்டு வர முடியும் என்றாலும் இது திருமண ஸ்திரத்தன்மைக்கு சவால்களை ஏற்படுத்துகிறது. தவறான புரிதல்கள், தவறான தகவல் தொடர்புகள் மற்றும் இரகசியம் அல்லது வஞ்சகத்திற்கான போக்கு இருக்கலாம். இந்த சவால்கள் பெரும்பாலும் ராகுவின் இயல்பிலிருந்து மாயைகள் மற்றும் திருப்திக்கு கடினமான ஆசைகளை உருவாக்குகின்றன. வணிகத்துறையில் ஏழாம் வீட்டில் உள்ள ராகு புதுமையான மற்றும் அவர்களின் நேரத்திற்கு முன்னதாக இருக்கும் கூட்டாண்மைகளுக்கு வழிவகுக்கும். தொழில்நுட்பம், ஊடகம் அல்லது வழக்கத்திற்கு மாறான எதையும் உள்ளடக்கிய துறைகளில் வெற்றிக்கான சாத்தியம் உள்ளது. இருப்பினும் வஞ்சகமான கூட்டாளர்களிடம் எச்சரிக்கையாக இருப்பது மற்றும் வணிக பரிவர்த்தனைகளில் தெளிவான தகவல் தொடர்பு மற்றும் வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்வது அவசியம். எட்டாம் வீட்டில் சனி இருந்தால் அது பொதுவாக ஆயுள் பலத்தை அதிகரிக்கும் என்றாலும் சில சவால்களையும் எதிர்பாராத பலன்களையும் தரும். எட்டாம் இடம் என்பது ஆயுள், மரணம், மறைக்கப்பட்ட விஷயங்கள், வாரிசு சொத்துக்கள் மற்றும் திடீர் நிகழ்வுகளைக் குறிக்கும் ஸ்தானம் ஆகும். ஆராய்ச்சி ஆர்வம் ஜாதகருக்கு ஜோதிடம், அமானுஷ்ய அறிவியல், வரலாறு மற்றும் தொழில்நுட்பம் போன்ற துறைகளில் ஆர்வம் அதிகமாக இருக்கும். இத்துறைகளில் சிறந்து விளங்க முடியும். பரம்பரை சொத்து சாதகமான நிலையில் பரம்பரை சொத்துக்கள் அல்லது வாரிசாக பணம் கிடைக்கும் வாய்ப்புகள் உண்டு.
திறமை கடின உழைப்பாளியாகவும் திறமையானவராகவும் இருப்பார்கள். வேலையை ரசித்து செய்வார்கள். பொருளாதார ரீதியான பிரச்சினைகள், ஏற்றத்தாழ்வுகள் மற்றும் திடீர் நிதி நெருக்கடிகள் ஏற்படலாம். நாள்பட்ட நோய்கள், கண்களில் பாதிப்பு அல்லது இரத்த சம்பந்தப்பட்ட நோய்கள் வரலாம். ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. எதிரிகளால் பிரச்சினைகளும் கண்டங்களும் ஏற்பட வாய்ப்புள்ளது. திருமண வாழ்க்கையில் சில பிரச்சினைகள், கருத்து வேறுபாடுகள் அல்லது துணையுடன் இன்பம் குறைதல் போன்ற பாதிப்புகள் ஏற்படலாம். 11ஆம் வீட்டில் குரு இருப்பது மிகவும் அதிர்ஷ்டமான இடங்களில் ஒன்றாகக் கருதப்படுகிறது. இது குறிப்பிடத்தக்க செல்வம், வெற்றி, பரந்த சமூக வலைப்பின்னல் மற்றும் பல அபிலாஷைகளை நிறைவேற்றுவதை உறுதியளிக்கிறது. 11ஆம் வீடு லாபஸ்தானம், லாப வீடு. மேலும் இங்கு குரு வருமான திறனை அதிவேகமாக விரிவுபடுத்துகிறது. பல ஆதாரங்களில் இருந்து அதிக வருவாய், தொழில் முன்னேற்றங்கள் மற்றும் எதிர்பாராத செல்வம் அல்லது எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை எதிர்பார்க்கலாம். இது விருப்பத்தை நிறைவேற்றும் வீடு. இங்கு வியாழனின் கருணை உள்ளம் கடின உழைப்பு மற்றும் நெறிமுறை நடவடிக்கைகள் மூலம் நீண்டகால நம்பிக்கைகள், இலக்குகள் மற்றும் லட்சியங்களை வெளிப்படுத்த உதவுகிறது. நீங்கள் பெரும்பாலும் உயர் பதவியில் இருப்பவர்கள், அறிவுள்ளவர்கள் அல்லது செல்வாக்கு மிக்கவர்கள் என பலதரப்பட்ட நண்பர்கள் மற்றும் வழிகாட்டிகளின் வலையமைப்பை ஈர்க்க வாய்ப்புள்ளது. இந்த கூட்டணிகள் உங்கள் தனிப்பட்ட மற்றும் தொழில்முறை வாழ்க்கையில் வளர்ச்சிக்கான குறிப்பிடத்தக்க ஆதரவையும் வாய்ப்புகளையும் வழங்க முடியும். இந்த இடம் மூத்த உடன்பிறப்புகளுடன் நல்ல உறவை குறிக்கிறது. அவர்கள் தேவைப்படும்போது உதவி மற்றும் வழிகாட்டுதலை வழங்கலாம். இந்த இடத்தைக் கொண்ட நபர்கள் பொதுவாக நம்பிக்கையானவர்கள், தாராள மனப்பான்மை கொண்டவர்கள், தொண்டு செய்பவர்கள் மற்றும் அவர்களின் சமூகங்களில் நன்கு மதிக்கப்படுபவர்கள். அவர்கள் பெரும்பாலும் மனிதாபிமான அல்லது சமூக காரணங்களில் ஈடுபடுகிறார்கள். இந்த நிலை பொதுவாக ஜாதகருக்கு நல்ல ஆரோக்கியம், நீண்ட ஆயுள் மற்றும் வசதியான, நிலையான வாழ்க்கையை அளிக்கும். புதன் பகவான் உங்களது ஏழாம் வீடான மனைவி மற்றும் கலஸ்திரஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். ஏழாவது வீட்டில் உள்ள புதன் உங்களை ஒரு நல்ல தொடர்பாளராக ஆக்குகிறது மற்றும் நீங்கள் ஒரு செல்வாக்கு மிக்க ஆளுமையாக இருக்கலாம், குறிப்பாக வணிகத்தில். ஏழாவது வீட்டில் இருக்கும் புதன் உங்கள் மனைவி கூட்டாளியுடனான உங்கள் உறவை அன்பு மற்றும் பற்றுதலுடன் ஆசீர்வதிப்பார். இந்த நிலை பத்ரா யோகாவை உருவாக்குகிறது. இது உங்களுக்கு நல்ல சொற்பொழிவு திறன், அதிக நுண்ணறிவு மற்றும் புகைப்பட நினைவாற்றலை வழங்குகிறது. ஏழாம் வீட்டில் உள்ள புதன் உங்களைப் பொருட்களின் வர்த்தகம், இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி, பொருட்களை விற்கும் மற்றும் வாங்கும் தொழிலதிபராக மாற்றலாம். இந்த வீட்டில் உள்ள புதன் உங்களுக்கு வியாபார மனப்பான்மையுடன் மற்றவர்களுடன் பழகும் திறமையை தருவார். புதன் வணிகத்தின் குறியீடாகும். மேலும் மாம்பழங்களை விற்பனை செய்பவர்கள் முதல் இறக்குமதி மற்றும் ஏற்றுமதியை கையாள்வது வரை பெரும்பாலான வணிகர்கள் தங்கள் புதன் ஏழாம் வீட்டில் உள்ளனர். நீங்கள் அறிவார்ந்த மற்றும் கணக்கீட்டு அம்சங்களைக் கையாளும் ஒரு வழக்கறிஞராக கூட ஆகலாம். ஒப்பந்தங்களை எவ்வாறு உருவாக்குவது என்பதில் நீங்கள் நிபுணராகலாம்.
நீதிமன்ற விவகாரங்கள் மற்றும் சட்டச் சிக்கல்களை தீர்ப்பதில் நீங்கள் வெற்றிகரமான ஆலோசகராக முடியும். நீங்கள் செய்யும் செல்வம் வணிகம் செய்யும் கலையும் கூட. புதன் ஏழாம் வீட்டில் அமைந்திருந்தால் சொந்த முயற்சியாலும் தைரியத்தாலும் வியாபாரம் செய்யலாம். புதன் ஒரு இரட்டை ஆற்றல், அதாவது உங்கள் பங்குதாரர் உங்கள் வணிகம் அல்லது தொழிலில் உங்களுக்கு உதவ முடியும். புதனின் புத்தி மற்றும் தர்க்கரீதியான மனம் இந்த கூட்டாண்மையை வணிக ஒப்பந்தமாக மாற்றலாம். நீங்கள் ஒரு காதல் நபரானால் உங்கள் சொந்த கணக்கீட்டு உலகில் மிகவும் பிஸியாக இருப்பீர்கள். உங்கள் காதல் இயல்பு பிரகாசிக்க அனுமதிக்க மாட்டீர்கள். ஆனால் ஆம், நீங்கள் தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு பங்குதாரர் உங்களுக்குத் தேவை. எனவே நீங்களும் உங்கள் கூட்டாளியும் வணிக ஆர்வலராக இருந்தால் நல்லது. நீங்கள் ஒரு நல்ல தொடர்பாளர் மற்றும் குறிப்பாக வணிகத்தில் நீங்கள் ஒரு செல்வாக்கு மிக்க ஆளுமையாக இருக்க முடியும். நீங்கள் ஒரு தத்துவ தொடர்பாளர், சட்ட தொடர்பாளர், விற்பனை அல்லது வணிக தொடர்பாளராக இருக்கலாம். உங்கள் முழு வாழ்க்கையும் தொடர்பு மற்றும் பேச்சு பற்றியது. ஆனால் அது மற்ற கிரகங்களின் செல்வாக்கைப் பொறுத்தது. புதனின் இந்த இடம் உங்கள் பங்குதாரர் உங்கள் தொழிலிலும் ஈடுபட வேண்டும் என்று எதிர்பார்க்கிறது. அது வேலை செய்யவில்லை என்றால் உங்கள் உறவு மோசமடையும் மற்றும் உறவில் முரண்பாடு இருக்கும். செவ்வாய் ஆறாவது வீட்டில் இருப்பதால் அது பொதுவாக தொழில் மற்றும் சிரமங்களை சமாளிப்பதற்கு வலுவான மற்றும் சாதகமான நிலையாக கருதப்படுகிறது. ஆனால் அது தனிப்பட்ட உறவுகள் மற்றும் ஆரோக்கியத்தில் சில சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடும். செவ்வாய் ஒரு போர்வீரன் கிரகமாக இருப்பதால் எதிரிகள், கடன்கள் மற்றும் சட்ட மோதல்களை நிர்வகிக்கும் ஆறாவது வீட்டில் செழித்து வளர்கிறார். பூர்வீகவாசிகள் வலிமையானவர்களாகவும் தைரியமானவர்களாகவும் எதிரிகளை வெல்லவும் நீதிமன்ற வழக்குகளில் வெற்றி பெறவும் முடியும். இந்த இடத்தை பிடித்த நபர்கள் மிகவும் ஆற்றல் மிக்கவர்களாகவும் ஒழுக்கமானவர்களாகவும் தங்கள் வேலையில் விடாமுயற்சியுடன் இருப்பார்கள். அவர்கள் தங்கள் அன்றாட பணிகளை மிகுந்த கவனத்துடன் அணுகுகிறார்கள் மற்றும் வெற்றிக்கான வலுவான உந்துதலைக் கொண்டுள்ளனர். பெரும்பாலும் விளையாட்டு, சட்டம் அல்லது அரசியல் போன்ற போட்டித் துறைகளில் சிறந்து விளங்குகிறார்கள். நல்ல இடத்தில் இருக்கும் செவ்வாய் ஒரு சக்திவாய்ந்த செரிமான அமைப்பு, வலுவான நோய் எதிர்ப்பு சக்தி மற்றும் ஒட்டுமொத்த நல்ல உடல் வலிமையை வழங்குகிறது. அந்த நபர் உடற்பயிற்சி மற்றும் ஆரோக்கியத்தில் ஆர்வமாக இருக்க வாய்ப்புள்ளது. பூர்வீகவாசிகள் பெரும்பாலும் செல்வந்தர்கள், தாராள மனப்பான்மை கொண்டவர்கள், மேலும் தங்கள் சொந்த முயற்சிகள் மூலம் அதிகாரப் பதவியை அல்லது உயர் சமூக அந்தஸ்தை அடைய முடியும். இந்த இடம் உடல் செயல்பாடு, தலைமைத்துவம் அல்லது மோதல்களை கையாள்வது தேவைப்படும் தொழில்களுக்கு சிறந்தது. எடுத்துக்காட்டாக காவல்துறை, இராணுவம், மருத்துவத்துறை, குறிப்பாக அறுவை சிகிச்சை அல்லது நிர்வாகப் பணிகள். செவ்வாய் கிரகத்தின் ஆக்ரோஷமான தன்மை சக ஊழியர்கள் அல்லது கீழ் பணிபுரிபவர்களுடன் மோதல்கள், வாக்குவாதங்கள் மற்றும் பொறுமையின்மைக்கு வழிவகுக்கும். அவர்கள் முதலாளிகளை அதிகமாக கோருபவர்களாகவோ அல்லது குழுவாக வேலை செய்வதை கடினமாகவோ காணலாம்.
பொதுவாக ஆரோக்கியமாக இருந்தாலும் ஜாதகருக்கு அதிக காய்ச்சல், இரத்தம் தொடர்பான கோளாறுகள், உயர் இரத்த அழுத்தம் போன்றவை, தீக்காயங்கள், வெட்டுக்கள், காயங்கள் அல்லது அறுவை சிகிச்சை தேவைப்படலாம். அதிகமாகச் செயல்படும் போக்கு உள்ளது. இது சோர்வை ஏற்படுத்தும். சுக்கிரன் ஆறாவது வீட்டில் இருந்தால் அது அன்றாட வாழ்க்கையில் நடைமுறை பலங்கள் மற்றும் உறவுகள் மற்றும் ஆரோக்கியத்தில் ஏற்படக்கூடிய சவால்களின் கலவையை முன்வைக்கிறது. சேவை, கடன் மற்றும் எதிரிகளின் வீடு சுக்கிரனின் நல்லிணக்கம் மற்றும் இன்பத்திற்கான இயல்பான விருப்பத்துடன் முரண்படுகிறது. தனிநபர்கள் பெரும்பாலும் தங்கள் வேலையிலும் மற்றவர்களுக்கு சேவை செய்வதிலும் மகிழ்ச்சியையும் படைப்பாற்றலையும் காண்கிறார்கள். அவர்கள் பொதுவாக கண்ணியமானவர்கள், ஒத்துழைப்பவர்கள் மற்றும் சக ஊழியர்கள் மற்றும் ஊழியர்களால் நன்கு விரும்பப்படுபவர்கள். அவர்கள் அழகியல், சுகாதாரம் மற்றும் நல்வாழ்வு, நிதி, சட்டம் அல்லது சமூக சேவை தொடர்பான தொழில்களில் செழிக்கக்கூடும். இந்த வேலைவாய்ப்பு காதல் மற்றும் திருமண நல்லிணக்கத்திற்கு சவாலாக இருக்கலாம். அந்த நபர் தனது துணையிடம் அதிக எதிர்பார்ப்புகளைக் கொண்டிருக்கலாம் அல்லது அவர்களின் காதல் வாழ்க்கையில் தவறான புரிதல்கள் மற்றும் மோதல்களை எதிர்கொள்ளலாம். அன்புக்குரியவர்களை அதிகமாக பகுப்பாய்வு செய்யும் அல்லது விமர்சிக்கும் போக்கு உள்ளது. இது பெண்கள் அல்லது கடந்தகால உறவு பிரச்சினைகள் தொடர்பான சாத்தியமான கர்ம கடன்களையும் குறிக்கலாம். பூர்வீகவாசிகள் உடல்நலம் குறித்து அக்கறை கொண்டவர்களாக இருக்கலாம். ஆனால் சிறுநீரகங்கள், சிறுநீர் அமைப்பு அல்லது இனப்பெருக்க உறுப்புகள் தொடர்பான உடல்நலப் பிரச்சினைகளுக்கு ஆளாக நேரிடும், பெரும்பாலும் அதிகப்படியான வாழ்க்கை முறை அல்லது அதிகப்படியான மன அழுத்தம் காரணமாக. சீரான உணவு மற்றும் ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பராமரிப்பது மிக முக்கியம். இவர்களுக்கு நல்ல செல்வ வளமும் எதிரிகளை வென்று சட்ட தகராறுகளில் வெற்றி பெறும் திறனும் இருக்கலாம். ஆனால் பாதிக்கப்பட்ட சுக்கிரன் அதிகப்படியான செலவுகள் மற்றும் கடனுக்கு வழிவகுக்கும். பெண் கூட்டாளிகள் பெரும்பாலும் நிதி விஷயங்களுக்கு சாதகமாக இருப்பார்கள். தற்பொழுது சூரிய பகவான் உங்களது ஆறாம் வீடான நோய் மற்றும் எதிரி ஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். ஆறாவது வீட்டில் சூரியன் ஒருவர் கடின உழைப்பாளி, விசுவாசம் மற்றும் வேலையில் சிறந்து விளங்கலாம் என்பதைக் குறிக்கலாம். அவர்கள் ஒரு குறிப்பிட்ட துறையில் நிபுணராகவும் இருக்கலாம் மற்றும் அவர்களின் திறமைக்கு ஏற்ற வேலையைக் கண்டுபிடிக்க முடியும். நேர்மறை விளைவுகள். நபர் தனது வேலைக்கு விசுவாசமாகவும் தனது கடமைகளை நன்கு அறிந்தவராகவும் இருக்கலாம். அவர்கள் வேலை அல்லது சேவை துறையில் சிறந்து விளங்கலாம். அவர்கள் தங்கள் திறமைக்கு ஏற்ற தொழிலைக் கண்டுபிடிப்பதற்கான வாய்ப்பைக் காணலாம். அரசுத் துறைகளில் உயர் பதவிகளை அடைய முடியும். எதிர்மறை விளைவுகள். அவர்கள் தங்கள் கீழ் பணிபுரிபவர்களிடம் அதிகமாக கோரலாம். இது உறவுகளில் சில சிக்கல்களை உருவாக்கலாம். அழுத்தத்தின் கீழ் அவை சரியாக வேலை செய்யாமல் போகலாம். பலவீனமான மற்றும் பாதிக்கப்பட்ட சூரியன் உடல்நலப் பிரச்சினைகளை ஏற்படுத்தலாம் மற்றும் துணை அதிகாரிகளுடன் கெட்டுப்போன உறவுகளை ஏற்படுத்தலாம்.